ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த பயணிகளில் பலரது விபரம் வெளியாகி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு லண்டன் சென்ற ஜாவித் என்பவர் குடும்பத்துடன் பக்ரீத் கொண்டாட அகமதாபாத் வந்துவிட்டு திரும்பும்போது 2 குழந்தைகளுடன் கோர விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். விமான விபத்தில் உயிரிழந்த தனது தந்தை உடலை பெற்றுக்கொள்ள மருத்துவமனை வெளியே காத்திருக்கும் பால்குனி என்ற பெண் கூறுகையில், 1 கோடி ரூபாய் வழங்குவதாக கூறும் டாடா நிறுவனத்துக்கு என் தந்தையை உயிரோடு கொண்டு வந்தால் 2 கோடி ரூபாய் தான் கொடுப்பதாக தெரிவித்தார். சரக்கு வேன் ஓட்டுநர் ஒருவரின் மகள் பாயல் கார்த்திக் லண்டனில் பொறியியல் முதுகலை பட்டம் படிக்க முதன்முறையாக விமானம் ஏறிய போது விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். குடும்பத்தில் வெளிநாடு செல்லும் முதல் உறுப்பினர் என்ற மகிழ்ச்சியில் பிரியா விடை கொடுத்து அனுப்பிய மகளுக்கு நேரிட்ட துயரம் குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட பிரிட்டன் குடிமகன் சனி பட்டேல் மற்றும் மோனாலி பட்டேல் தம்பதி விபத்தில் உயிரிழந்தனர். மருத்துவ சிகிச்சைக்காக வந்திருந்த தம்பதி கடந்த 6ஆம் தேதி லண்டன் திரும்ப திட்டமிட்டதாக உறவினர் ஒருவர் தெரிவித்தார். பணி காரணமாக 12ஆம் தேதிக்கு பயணத்தை தள்ளி வைத்த இருவரும் விமானத்திலிருந்து பகல் 1 மணி அளவில் தமக்கு குறுஞ்செய்தி அனுப்பியதாக கூறினார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.